10 ரூபா, 13 ரூபா, 15 ரூபா. அதே இதில் பார்த்தீங்கன்னா 12 சிஎம்லேயே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கும். 130 ரூபா. 5 கலர் 80 ரூபா மட்டும்தான் அது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இருக்கிற இடம் குட்டி ஜப்பான் சிவகாசியில் இருக்கிறோம். சிவகாசிக்கு எதுக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2025 தீபாவளி வந்துருச்சு. தீபாவளி வந்தாலே பட்டாசு வேணும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த பட்டாசு எங்கே வாங்கலாம் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது the kannan crackers. நம்ம தொடர்ந்து பல வருஷமாக வந்து தி கண்ணன் கிராக்கர்ஸில் பட்டாசு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விலை வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டெலிவரி வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா 10% டிஸ்கவுண்ட். இப்போ என்னென்ன பட்டாசு என்னென்ன ரேட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே வந்து ஒரு கொஞ்சம் பெரிய வெடியாக வெடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அது ஃபஸ்ட்டு எல்லோரும் ஆரம்பித்தது குருவி தான். குருவியுடைய விலை எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? வெறும் 6 ரூபா தான். ஒரு பாக்கெட்டு 6 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சுமி, 2.5 இன்ச்சு லட்சுமி, 3 இன்ச்சு லட்சுமி, 3.5 இன்ச்சு லட்சுமி, கோல்டன் லட்சுமி, ஜல்லிக்கட்டு, இப்படி எல்லா வகையிலையும் இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங்கில் வந்து 13 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது லட்சுமி. 13, 18, 22, ஜல்லிக்கட்டு 40, இப்படி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஐட்டம்லாம் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதிலே வந்து 2 சவுண்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 40 ரூபாய்க்கு இருக்குது. சூப்பராக இருக்கும். 40 ரூபா தான். பண்டலாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்டலாக எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா சைரன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். சவுண்ட் எஃபெக்ட்டு சூப்பராக இருக்கும். 120 ரூபாய்க்கு இந்த சைரன் இருக்குது. 3 பீஸ் இருக்கும். ராக்கெட்டு 2 சவுண்ட் ராக்கெட்டு 95 ரூபா மட்டும்தான். நல்லாயிருக்கும். 10 பீஸ் இருக்கும். சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய ராக்கெட்டு வேறு லெவலாக இருக்கும். விசிலிங் ராக்கெட் இது 160 ரூபாய்க்கு. ஆங்கிரி பேர்டு சவுண்டு வேறு லெவலாக இருக்கும். தரமாக இருக்கும். 5 கலரில் இருக்கும். 270 ரூபா. அப்படியே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் அப்படியே பம்பரை மாதிரி சூப்பராக சுற்றும். லோட்டஸ் தாமரை இருக்குல்ல, அந்த தாமரை சுற்றுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வேறு லெவலாக இருக்கும். ஓல்ட் is gold. நம்ம ஓலை வெடி இருக்குல்ல, அந்த இதை தான் வந்து அட்டையில் வச்சுருக்காங்க. 160 ரூபா. நிறையா இருக்கும். 25 பீஸ் இருக்கும் இதுக்குள்ளே. இது பார்த்தீங்கன்னா டின்னு நிறையா பேருக்கு வந்து டின் பீர் மாதிரி இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸ் மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இது பட்டாசு இருந்தால் எப்படி இருக்கும் அந்தளவுக்கு இருக்குது. 3 பீஸ் இருக்கும். வடிவேல் பிராண்டு. ஸோ வடிவேல் பிராண்டுக்குனால உங்களுக்கு தரமாக இருக்கும், குவாலிட்டி. ஸோ இப்போ நம்ம பார்த்துக்கிறது ஃப்ளவர் பாட்ஸ் தான். 10 பீஸ் இருக்கும் உள்ளே. பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். பற்ற வச்சா பரவசமாக இருக்கும். சூப்பராக இருக்கும். 325 ரூபா. வேறு லெவலாக இருக்கும். இது வந்து ஃப்ளவர் பாட்ஸ் தான். ஸோ அதே மாதிரி ஃப்ளவர் பாட் தான் 5 பீஸ் இருக்கும். இது கொஞ்சம் பார்க்குறதுக்கு பெருசாக இருக்கும். இதை விட பெருசாக வேணுனாலும் நம்மக்கிட்ட இருக்குது. இப்போ நான் பார்க்குறது கம்பி. இந்த கம்பியில் பார்த்தீங்கன்னா 10 சிஎம்லாம் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. எலக்ட்ரிக் இருக்குது, கலர் இருக்குது, க்ரீன் இருக்குது. 10 ரூபா, 13 ரூபா, 15 ரூபா. அதே இதில் பார்த்தீங்கன்னா 12 சிஎம்லேயே இருக்குது. 15 சிஎம் இருக்குது. 30 சிஎம் பார்த்தீங்கன்னா 32 ரூபா. இதுலேயும் எலக்ட்ரிக் இருக்குது, கலர் இருக்குது, க்ரீன் இருக்குது. இப்போ நான் பார்க்க போகிறது ஃப்ளவர் பாட்ஸ். தீபாவளி அப்படின்னா கண்டிப்பான முறையில் ஃப்ளவர் பாட்ஸ் இல்லாத தீபாவளியை நம்ம பார்க்க முடியாது. அந்த வகையில் 55 ரூபா தான் பிக்கு. ஸ்மால் வேணும்னா 45 ரூபாய்க்கு இருக்குது. ஸ்பெஷல் வேணும் அப்படின்னா 78 ரூபாய்க்கு இருக்குது. வேறு லெவலாக இருக்கும்.
பாக்கெட் வேணும் அப்படின்னாலும் பாக்கெட்டாக வாங்கிக்கிறலாம். பண்டல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்டலாக வாங்கிக்கிறலாம். இப்போ நான் பார்க்க போகிறது ஃப்ளவர் பாட்ஸு டீலக்ஸு 160 ரூபா. அப்படியே பார்த்தோம்னா ஃப்ளவர் பாட்ஸு கலர் கோட்டி. இப்போ நான் பார்க்க போகிறது ட்ரை கலர் ஃபவுண்டைன் 210 ரூபா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். 5 பீஸ் இருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். எப்படி நம்ம கம்பி ஃப்ளவர் பாட் சொன்னோமோ அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலாக சக்கரம் அப்படின்றதும் இருக்குது. இதோடைய தேவையும் நம்மளுக்கு அதிகமாகவே இருக்கும். அந்த வகையில் ஸ்பெஷல் இருக்குது, பிக்கு இருக்குது, ஸ்மால் இருக்குது, இப்படி எல்லாமே இருக்குது. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 45 ரூபா. இந்த ஸ்பெஷல் வேணும் அப்படின்னா 95 ரூபா. இந்த பிளாஸ்டிக் இருக்கிறதுனால ஸ்பீடு வந்து நல்லாயிருக்கும், நிற்காமல் சுற்றும். ஸோ இப்போ ஸ்பெஷல் சக்கரம் பார்த்தோம் 95 ரூபாய்க்கு. இதில் டீலக்ஸ் வேணும் அப்படின்னாலும் சாதா டீலக்ஸ் இருக்குது உங்களுக்கு 95 ரூபாய்க்கு. இதில் குப்பி வச்சது கொஞ்சம் தான் கூட இருக்கும். சாக்குவார் சக்கர் இப்போ வந்திருக்க புது மாடலில் இதுவும் ஒன்று பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஃபயர் சக்கர். இதில் வச்சு இப்படி வச்சுக்கிட்டு சுற்றி வச்சு அடிக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதோடைய ரேட்டு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா. 10 பீஸ் இருக்கும் உள்ள. இப்போ நான் பார்க்க போகிறது ஸ்டார் ரைனு பென்சிலு. இதில் கிராக்லிங்கில் வரும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. டைமிங் உங்களுக்கு நல்லா இருக்கும், ரொம்ப டிஸ்டன்ஸும் தூரமாக போகும். 160 ரூபா மட்டும்தான் இது. 2 பீஸ் இருக்கும் உள்ள. இப்போ நான் பார்க்குறது ஸ்பார்க் சவரு. 5 கலர் இருக்கும், கிராக்லிங் சவுண்டு இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். 5 கலர் 80 ரூபா மட்டும்தான் அது. நயகரா ஃபால்ஸு. நயகரா ஃபால்ஸு நீங்கள் அவுட்டு, பெரிய அவுட்டு நீங்கள் வெளியில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதிலே வந்து பென்சில் டைப்பில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி 120 ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க. ஸோ பீகாக், மேஜிக் பீகாக் இருக்குது, படா பீகாக் இருக்குது. இப்படி உங்களுக்கு எவ்வளோ பீகாக் வேணுமோ அது எல்லாமே இங்கே இருக்குது. 130 ரூபா இது மேஜிக் பீகாக். வந்து இப்போ நான் பார்க்குறது பாப்கார்ன். இதில் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வெரைட்டி வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். காக்கு இருக்குது, அல்ட்ரா வோல்டேஜ் இருக்குது, பீகாக் இருக்குது, இப்படி என்ன வேணாலும் வச்சுக்கலாம். 200 ரூபா, 2 பீஸ் இருக்கும். உங்களுக்கு திரும்பி பார்க்க வைக்கும். இப்போ நான் பார்க்குறது இதுவும் ஃபவுண்டைன் ஐட்டம் தான். கிராக்லிங் சவுண்டு சூப்பராக இருக்கும், எஃபெக்ட்டும் நல்லாயிருக்கும். 130 ரூபா. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றில் இருக்குது. மில்கி பார் இருக்குது, 5 ஸ்டார் இருக்குது, டிக்டாக்கு, இப்படி குட்டீஸுக்கு பிடிச்ச எல்லா வகையான ஐட்டமும் இருக்குது. அப்படியே நான் பார்க்க போகிறது பட்டர்ஃப்ளை 90 ரூபா. 5 பீஸு எலிபெண்ட் விக்ஸு 130 ரூபா. ஃப்ளை மேஜிக்கு 6 பீஸ் இருக்கும், 120 ரூபா. சவுண்டு கிராக்லிங் சவுண்டு சூப்பராக இருக்கும், சூப்பரான கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அவங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஃபாக்ஸ் ஸ்டார், இதுவும் பாப்கார்ன் எஃபெக்ட் தான் இருக்கும், 90 ரூபாய்க்கு. சிங் பாப் அப்படின்னு வச்சுருக்காங்க. டைமிங் நல்லாயிருக்கும், வேறு லெவலாக இருக்கும். ஏகே பிராண்டு நல்லாயிருக்கும், 120 ரூபா. இப்போ குண்டு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டில் வந்து எல்லா வகையான குண்டும் இருக்குது. கிளாசிக் இருக்குது, கிங் ஆஃப் கிங் இருக்குது, டிஜிட்டல் இருக்குது. இந்த டிஜிட்டல் 160 ரூபாய்க்கு இருக்குது. கிங் ஆஃப் கிங்கு 80 ரூபா, கிளாசிக்கு 90 ரூபா. சவுண்ட் எஃபெக்ட்டு சூப்பராக இருக்கும், பெருசாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரோனு, நம்ம ட்ரோனில் வீடியோ எடுத்திருப்போம், அதில் பட்டாசு வெடிச்சா எப்படி இருக்கும் அந்தளவுக்கு பற்ற வச்ச உடனே மேலே பறந்து போகும். 120 ரூபா தான், 5 பீஸ் இருக்கும் உள்ளே. அப்படியே பார்த்தீங்கன்னா டெடி, இந்த டெடியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரு, 5 பீஸ் இருக்கும். வெறும் 45 ரூபா தான் ஒரு பீஸு.
அப்படியே பார்த்தீங்கன்னா போலோ 128 ரூபா மொத்தமாக வாங்கிடலாம். 128 ரூபாய்க்கு இது அஞ்சுமே கிடைக்கும் உங்களுக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர். சி லேசர் அப்படின்னு சொல்லி இதுவும் பென்சில் டைப் தான். வச்சிங்கன்னா டிஸ்டன்ஸ் ரொம்ப போகும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இது பாப்கார்னு பென்சில் தான் இது. 5 பீஸ் இருக்கும், டிஸ்டன்ஸ் நல்லாயிருக்கும், டைமிங்கும் நல்லாயிருக்கும். சிவகாசி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பென்சில் போட்டிருக்காங்க. 160 ரூபா, 2 பீஸ் இருக்கும். பார்க்குறதுக்கு 2 பீஸாக இருந்தாலும் டைமிங் உங்களுக்கு நல்லாயிருக்கும். பவர் பார்ட்ஸ்லேயே வந்து மெகா டீலக்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. 360 ரூபா. பெருசாக இருக்கும், டைமிங் சூப்பராக இருக்கும், ரொம்ப தூரம் போகும், நிறையா நேரமும் இருக்கும், நல்லாயிருக்கும். 360 ரூபா. என்னதான் நம்ம பட்டாசு வெடித்தாலும் இந்த ஊருக்கே தெரிகிற மாதிரி வெடிக்கணும். அந்த மாதிரி வெடித்தா தான் நம்ம தீபாவளி கொண்டாடுறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் ஒரு அவுட்டு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் தோணும். ஆனால் அவுட்டுடைய விலையை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு மேலே ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் 30 ரூபாய்க்கு ஸ்டார்ட் ஆகுது. சோட்டா ஃபேன்சி 30 ரூபா. அதிலே கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 60 ரூபாய்க்கு இருக்குது. 2 இன்ச்சு ஃபேன்சி 60 ரூபா மட்டும்தான். சவுண்டும் நல்லாயிருக்கும், எஃபெக்ட்டும் ரொம்ப தூரம் போகும் டிஸ்டன்ஸு. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு, 4 இன்ச்சு, 5 இன்ச்சு, 6 இன்ச்சு இப்படி எக்கச்சக்கமாக இருக்குது. இப்போ நான் பார்க்கணும்னா 1.5 எக்கோ ஃப்ளாஷ் அப்படின்னு இருக்குல்ல, இது 220 ரூபா தான். 4 இன்ச்சு பைப்பு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு வாரியர்ஸ்னு ஒன்று இருக்குது, அது 280 ரூபா தான். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 290 ரூபாய்க்கு இருக்குது க்ரீன் எமிரேட்ஸ் அப்படின்ட்டு. வாவ் பர்பிள் அப்படின்னு ஒன்று இருக்குது, 400 ரூபாய்க்கு. எல்லாருக்கும் இந்த நயரா ஃபால்ஸ் மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணும். அதனால் 290 ரூபாய்க்கு இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா யோகா அப்படின்னு இருக்குது, மூணு பால் வரும், 430 ரூபாய்க்கு இருக்குது. இதில் 2 பாலும் இருக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பப்ஸி இருக்குது, இன்னும் நிறையா இருக்குது. 5 இன்ச்சு பைப்பு, 6 இன்ச்சு பைப்பு வரைக்கும் எல்லாமே இருக்குது. 820 ரூபா வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்கும். இங்கே போட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற பல ஊர்களுக்கு இது தெரியும். 820 ரூபா மட்டும்தான் இது. ஸோ என்னதான் அவுட்டு போட்டாலும் படபடன்னு பல சாட்டு போட்டால் தானே நல்லாயிருக்கும். அந்த வகையில் 280 ரூபாய்க்கு 30 சாட்டு சூப்பராக இருக்குது. அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 60 சாட்டு இருக்குது கிளாசிக்கு அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு 120 சாட்டு வேணும்னாலும் 120 சாட்டு இருக்குது. 25 ரைடர் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் இருக்குது. 30 சாட்லேயே சூப்பரானது இருக்குது. அப்புறம் 60 இருக்குது, 120 இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது கிஃப்ட் பாக்ஸ். என்னதான் நம்ம வந்து பல பட்டாசுகளை நம்ம வாங்கி வெடித்தாலும் பக்கத்தில் யாருக்கோ இல்லைன்னா நம்மளுடைய நிறுவனங்களில் யாரோ வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லைன்னா சொந்தக்காரங்களுக்கோ கிஃப்ட் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே கிஃப்ட் வாங்கி வெடிக்கலாம். அந்த வகையில் கிஃப்ட் பாக்ஸும் நம்மகிட்ட வந்து நிறையாவே இருக்குது. ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரி எல்லா வகையான கிஃப்ட் பாக்ஸும் இருக்குது. 20 ஐட்டத்துலேருந்து 50 ஐட்டம் வரைக்கும் பல ஐட்டம் இருக்குது. 20 ஐட்டம் பார்த்தீங்கன்னா 220 ரூபா, 25 ஐட்டம் பார்த்தீங்கன்னா 300 ரூபா, 30 ஐட்டம் 400 ரூபா, 35 ஐட்டம் 500 ரூபா, 40 ஐட்டம் 550 ரூபா, 45 ஐட்டம் 650 ரூபா, 50 ஐட்டம் 700 ரூபா. ஸோ நிறையா பேர் உங்களுடைய நிறுவனத்தில் வேலை செய்கிறவங்களுக்கு கிஃப்ட் வாங்கி கொடுப்பீங்க, அப்படி இல்லைன்னா தீபாவளி ஃபண்டு போட்டிருப்பீங்க. அவங்கெல்லாம் முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டு, ரொம்ப ரொம்ப குறைவான விலைக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்களை நீங்கள் திருப்திப்படுத்திக்கலாம். ஸோ தேவைப்படுறவங்க கிஃப்ட் பாக்ஸை மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
ஸோ the kannan crackers சிவகாசியில் பல வருஷமாக வந்து நம்பிக்கையான நிறுவனமாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கடை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீனம்பட்டியில் தெக்கூர் திரும்புகிற இடம். மீனம்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து அப்படியே லெஃப்ட் சைடில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே பெரிய the kannan crackers அப்படின்னு பெரிய போர்டு வச்சுருப்பாங்க. ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் நேர்லையும் வந்து வாங்கிக்கலாம். ஒருவேளை நீங்கள் நேரில் வரல அப்படின்னா வெப்சைட்டில் வந்து இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, பட்டாசுடைய ரேட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. அதையும் நீங்கள் வெப்சைட்டில் போய் சர்ச் பண்ணி ஆர்டர் கொடுத்துக்கலாம். இல்லை வெப்சைட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ண முடியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய டிஸ்பிளேல ஃபோன் நம்பர் இருக்குது. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் போட்டிங்கன்னா உங்களுடைய ஆர்டர் எடுத்து உங்களுக்காக அனுப்பி வச்சுருவாங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. டெலிவரி ஃப்ரீ, ஆகஸ்ட் 15 வரைக்கும் டெலிவரி ஃப்ரீ, ப்ளஸ்ஸு 10% உங்களுக்கு தள்ளுபடியும் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த ஆண்டு தீபாவளியை சேஃப்டியாக கொண்டாடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.